இப்போ எந்த லக்கணமாக இருந்தாலும் ஒரு குழந்தை 1 வயது முதல் 2 வயது வரை செவ்வாய் திசை நடந்தால் கவனம் பெற்றோர்களே, குழந்தைக்கோ பெற்றவங்களுக்கோ பாதிக்கோ. அதாவது 1 வயது முதல் 2 வயது வரை செவ்வாய் திசை நடந்தால், 3 வயது முதல் 11 வயது வரை ராகு திசை நடந்தால் குடும்பத்தை ஒரு ஆட்டு ஆட்டும், தெருவில் திகைக்க நிற்கும். பெற்றோர்கள் அந்த குழந்தைக்கு உடல் உபாதைகள் ஏற்படுத்தும். 11 வயசுல 18 வயசு வரைக்கும் சூரிய திசை யாருக்கு நடக்குதோ அப்பா ஜாதகர் கண்டிப்பாக பிரச்சனை வரும். அடுத்து 18 வயது முதல் 34 வயது வரை, 18வது வயசுக்கு பிறகு 34 வயசுக்குள்ள சந்திர திசை நடந்ததோ ஆரம்பிச்சோ கவனம், ரொம்ப ரொம்ப கவனம். அடுத்து 34 வயது டு 52 வயதுக்குள்ள யாருக்கு சுக்கிர திசை நடக்குதோ, சுக்கிரன் அப்படின்னா மனைவி, மூத்த மகள், அத்தை, வீடு, ஆடம்பர வாகனம். இதனால் மன உளைச்சல், மனக்குழப்பம் ஏற்படும். 34 வயது முதல் 52 வயதுக்குள் சுக்கிர திசை நடந்தால் இதுவும் காலப்பகா திசை. அடுத்து 52 வயது முதல் 68 வயது வரை கேது திசை நடந்தா அவ்வளவுதான், பாவம், நொந்து நூலாயிருவார். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. சரி, அடுத்து 68 வயது முதல் 120 வயது வரை, ஒரு வயசுல ஆரம்பிச்சிருக்கேன். புதன் திசை நடந்துச்சுன்னா கடன், பக்கவாதம், ஸ்கின் ப்ராப்ளம், ஏமாற்றம் இதெல்லாம் ஏற்படும். இதுக்கு என்ன வழினா, என்னைய பொறுத்தளவுல சும்மா இரு சுகம் வருவாய். அப்ப சும்மா இரு சுகம் வருவாய் இருந்தா சாப்பிட முடியுமா? இருக்கிறத மட்டும் செய், அகலக்கால் வைக்காத. குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, இஷ்ட தெய்வத்துக்கு போங்க, இறை வழிபாடு நம்புங்க, நம்பினார் கெடுவதில்லை. இது உண்மை, உண்மை, உண்மை. அவ பாத்தீங்களா, முதல்ல என்ன சொன்ன உங்களுக்கு? கால பகா திசை புத்தி நடந்தால். அடுத்து எந்தெந்த வயசுல எந்தெந்த திசை நடந்தா கெடுதல், இந்த ரெண்டுமே சொல்லியிருக்க. என்ன சாமி எல்லாமே கெட்டதா சொல்றீங்களே, என்ன சாமி எல்லாமே கெட்டதா சொல்றீங்களே, நீங்க நல்லது சொல்ல மாட்டீங்களா? இது எல்லாரும் கேட்கிற கேள்வி தானே, நீங்களும் கேட்பீங்க இல்லையா? உங்களுக்கு அதுவும் படிச்சிருக்க, தெரிஞ்சு வச்சிருக்க. கால நட்பு.